உனக்கு வயத்துல என்ன?
வயிறு ஒரு சைடு வலிச்சுக்கிட்டு
ஒன் சைடு வலிக்கு. கால் வந்துட்டு வா. நீங்க வந்து கண்ணெல்லாம் மயங்கி போயிருக்கூடா, தூக்கச்சலவா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். பிள்ளைகளை பற்றி என்ன பேச வேண்டும்?
பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்க ஐயா. எங்களால் அவங்க மனசு ரொம்ப கலங்கிட்டே இருக்கு.
என்ன காரணம்?
கடன் பிரச்சனை, கம்பெனி சரியா நடக்கல, ஆளுங்களே இல்லைங்க ஐயா கம்பெனி.
கொஞ்சம் கண்ணை முடிக்காங்க பார்க்குறேன். அவங்களுக்கு அந்த டைம் முடிஞ்சு போச்சா இல்லையா? அதுக்கு மட்டும் எனக்கு பதில் வேணும் சாமி. வெற்றி கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காருங்க, உங்களை நான் பார்க்கட்டும். ஆ, கால் வந்துட்டு வரலாம்.
முன்னாடி தள்ளி உட்காரு.
ஒரு குடோன் மாதிரி ஒரு இடத்துக்குள்ள கொஞ்சம் மிஷின்லாம் கிடக்க,
கார்மெண்ட்ஸ் தான் நடத்தின்னு இருக்கிறாங்க ஐயா.
இதுக்கு முன்னால வந்து எடுத்துக்கிட்டு போனவங்க இப்போதைக்கு தொடர்புலேயே வராம நின்றுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
அதுக்கு முதலீடு போட்டு அடுத்து தொடங்கக்கூடிய சூழ்நிலைகளும் இல்லை. உங்கள்கிட்ட சரக்கை எடுத்துட்டு போனவன் கொஞ்சம் அமௌண்ட் கொடுக்க வேண்டியதை ஒழுங்கா தரவும் இல்லை. அதனால இப்போ இந்த தொழில் தடைப்பட்டு கிடக்கு. அடுத்து உயிர் பெற்று வாழ்வதற்கு என்ன வழிங்கிறது எங்களுக்கு தெரியணும். இந்த தொழிலையே தொடங்கிக்கலாமா அல்லது வேற வழிகள் சரி வருமா? இந்த கடன்களை தீர்ப்பது எப்படின்னு தெரியலையே, காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கேன்னு வேதனைப்பட்டு வந்திருக்கிய. கால் வந்துட்டு வா.
வீட்லயே இருக்க முடியாத சூழ்நிலை.
இப்போ உங்களுக்கு பணம் தான் வேணுமா அல்லது அந்த தொழிலை ஓட்டி தரதுக்கு ஏதோ வழிவகுத்து தரணுமா?
ஆளுங்களே இல்லையா. ஃபர்ஸ்ட் இப்போ வரப்ப ஒரு இருபது ஆள் வேலை செஞ்சிருந்தாங்க. இப்போ ஒருத்தவங்க கூட இல்லை, கம்பெனி மட்டும்தான் இருக்கு.
கம்பெனியை ரன் பண்ணதுக்கு வழிவகுத்து தந்தா போதுமா? கொஞ்சம் என்னைய மட்டும் நினைச்சு கண்ணை முடிக்கா, தியானம் பண்ணிக்கா பார்ப்போம். அப்பா, இந்தா ஆட்கள் வேலைக்கும் வருவாங்க, ஒரு மூன்றில் ஒரு பகுதி பணமும் கிடைக்கும். தொழிலை ரன் பண்ணி தரேன். வந்து சரக்குகளை எடுக்க வைக்கிறதுக்கு ஒருத்தன் ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கு போனில் தொடர்பு கொள்வான்.
வீடே லீஸ் விடலான்ற அளவுக்கு வந்துட்டோங்க. சொல்லி
அது இன்னும் எட்டு நாள் கழித்து முடிவு எடுப்போம், ஆத்திரப்பட வேண்டாம்.
வயிற்றுல ஒரு மாதிரி கட்டி மாதிரி எனக்கு.
அதான் வயத்தில் என்னன்னு கேட்டேன். ஒரு சாமி ஆகிட்டு வந்து பதில் வரல. அடுத்த செக்ஷனில் அதை பார்ப்போம். அமைதியாக நின்னுங்க. ஆண்ட வரடை நோக்கி கால் வந்துட்டாடா.
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
என்னப்பா வேணும்?
தொழில் முடக்கமாக இருக்கு.
தொழில் முடக்கமாக இருக்கு. ஆரோக்கியத்தை பற்றி கேட்கலையா?
ஆளுகள் கொண்டா கொண்டாடி காலேஜ் வலி.
அதான் ஆரோக்கியத்தை பற்றி கேட்கலையான்னு கேட்டேன். கால் வந்துட்டு பார்ப்போம். கால் வந்துட்டு வா. நான் சொல்லும் போது எந்தி இல்லை, நான் சொல்லும் போது எந்திடா. ஆ வரலாம்.
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்குள்ளே போனேன். உன் வீட்டுக்கு ஆதியில முன் தெய்வம் காக்கும் தெய்வம் நான் கருப்புசாமி. ஆனா இப்போ வகை இல்லாம மாறி கும்பிட நாதி இல்லாத குடும்பமா மாறி போயிட்டீங்க. புரியுதா? இப்போ ஒன்னே முக்கால் ஆண்டுகள் உன்னுடைய தொழில் நஷ்டமும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப கடன்களால் தொல்லையும் ஒரு அக்ரிமெண்ட் சம்பந்தமான மனக்குழப்பமும் இருந்துகிட்டு இருக்கு. அவைகளை சீராக்கி தெளிவு பண்ணி தந்தா போதும்ல. கால் வந்துடுவான். அவளுக்கு தீருமா? தீராதா? அதுக்கு என்ன வழி? ஆ ஒரு காலை மட்டும் உதறி உதறி நடக்கிறத மாதிரி உள்ள நிலைமை நடக்க பழக்கு பழக்கு இழுக்கால. ஆனால் அந்த காலை சரியாக்கி தாரேன், இங்க கூட்டுவா வெற்றியாக்கிறேன். ஆனா ஒரு கேள்வி மனசுக்குள்ள, கருப்புசாமி இது எப்படி, இது உண்மையிலேயே சுகமலாமா இருக்கா இல்ல வேற எதுவும் மந்திரதந்திரம் பண்ணி ரெண்டும் குழப்பமா நடக்கா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு உனக்கு. அந்த ஐயப்பாடு என்பது உண்மை. தொழிலை முடக்கி வைத்ததும் உண்மை, நோயை வர வச்சதும் உண்மை. இந்த ரெண்டுக்கும் கிரகங்களுடைய ஒத்துழைப்பு. இதை சரி பண்ணி வெற்றியாக்கி தாரேன். மூன்றைக்கு என்னை பார்த்துப்போம். காரணம் கருப்பசாமிக்கு கழுத்து வெற்றி. சரி கருப்பசாமி, அதே ராம்நாட்டு பகுதி அப்படியா? கழுத்து யாருக்கு கழுத்து?
எனக்கு தான் கழுத்து ஏற்கனவே எந்த வேலை பார்த்தாலும் கழுத்து ஒரே வலியா இருக்கும்.
என்ன கழுத்துல? காலன்னு சொல்லலாம். யாரை பத்தி பேசணும்?
சாமி, என் வீட்டுக்கு என் குடும்பத்துக்கும் என் மருமக வீட்டுக்கு வரணும். எனக்கு ஒரே படுக்கையாக இருக்கு.
யார் வரணும்?
என் மருமக
மருமக.
மருமக வீட்டுக்கு வரணும். வீட்லேயும் சரியான பிரச்சனையாக இருக்கு.
செட் ஆகாது. கால் வந்துட்டா பார்ப்போம். வேண்டாம். உன் வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு?
சவுதியில் சாமி, சவுதியில்.
உட்காருங்க, வந்து கண்ணை முடிக்கா. வாயடக்கம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கியாமா? எங்க கேள்விப்பட்டிருக்க? யாருக்கெல்லாம் வாயடக்கம் வேணும்? எல்லாருக்கும் வேணும். யாகாவராயினும் நாகாக்க சோகாப்பார் சொல்லிழுக்கு பட்டுன்னு அதை பஸ்ஸில் எழுதி போட்டாங்க. அறிஞர் அண்ணாதுரை இருக்கும் பொழுது ஒருத்தன் கேட்டான், பஸ்ஸில் எழுதி போட்டிருக்க, அது கண்டக்டருக்கா டிரைவருக்கான்னு கேட்டான். அண்ணாதுரை சொன்னார், வா நாக்கு உள்ளவன் அத்தனை பேருக்கும். வாயடக்கம் யாருக்கு வேணும்? நாக்கு உள்ளவன் அத்தனை பேருக்கும் வேணும். ஏன்னா அவன் விவரம் இல்லாம தான் கேட்காம என்ன வேண்டாதமா கேட்காம தெரிஞ்சுட்டு சொன்னார். அதை மாதிரி வாயடக்கம் வேண்டும். சுகர் பேஷண்ட்டுக்கு வாயடக்கம் வேணும். சாப்பிட்டா சுகர் ஏறிடும். ப்ரெஷரா இருக்கிறவனுக்கு வாயடக்கம் வேணும். படபடன்னு பேசிடுவான், அடுத்தவன் மனசை பத்தி தெரியாம. மாமியாளா இருக்கவனுக்கு வாயடக்கம் வேணும். ஏன்? இவா இவாளுடைய கத்தை விட்டு கொடுக்காம பேசுவா, மருமவா கோணக்கடி கட்டிட்டு போயிடுவா. புரியுதா? இப்ப எல்லாத்துக்கும் காரணம் என்னது? வாய் தான் காரணம். அந்த வாய் பேசி பேசி கழுத்து வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் உண்மை. அதனால அவளை நான் பார்த்தேன், உன் வீட்டு வாசலுக்கு நான் வரமாட்டேன்னு முடிவு எடுத்துட்டான். அதனால இது போலீஸ் ஸ்டேஷனுக்கா கோர்ட்டுக்கா அப்படிங்கிற நிலைமை இப்போ அங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அவ உன் வீட்டை விட்டு வெளியேறதுக்கு ஒரு தெளிவோட இருக்கா, ஒரு அமௌண்டோட போகணும்னு முடிவோட இருக்கா.
சாமி
அதை கொடுத்து ஒதுக்கிடுவோமா?
வேணாம் சாமி, என் பிள்ளையும் என் மருமகளும் சேர்ந்து வரணும்
உன் மகன் விரும்புதாம்ங்கிறதுக்காக அவ வரணும்னு நீ சொல்லுத, உனக்காக இல்லை.
வரணும்னு நினைக்கிறேன்.
கால் ஐயா முடியுமா? ஆ சரி. கருப்பசாமி கொஞ்சம் கண்ணை மூடி ஒரே பிரார்த்தனையா இருப்பாப்போம். விளையாட்டா இல்லாமல் வினையாக நினைத்து அவளை கொண்டு வந்து சேர். இந்தா வீட்டுக்கு போ, வந்து சேருவா. குடும்பம் நல்லா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். ரெண்டு ஒன்று போல இங்கே கூட்டு வந்துரு. அங்கே அங்கே உனக்கும் ஏய் இல்லைங்க.
அந்த வீடு சின்ன பண்ணாயி போச்சு. அவங்க காப்பாற்ற அனுப்ப ஒரு உயிர் ஏற்கனவே போயிடுச்சு. அந்த உயிர் அந்த வீட்டுல உன்னை தேடி வந்துட்டாங்க. அந்த அந்த அவங்க அவங்க காப்பாத்த அனுப்ப
அமைதியா இருக்கும் முதல்ல. விடுறா.
இவ்வளோ தூரம் உன்னை தேடி வந்துட்டாங்க. என்ன ஒரு உயிர் போச்சு, இங்க ஒரு உயிர் போன நிலைமைக்கு அவங்க காப்பாத்து காப்பாத்து.
யாரவா யார சொல்லுதா?
இந்த வராங்க பாரு, அவங்க என்ன
இந்த பாரு, உன் இஷ்டத்துக்கு இங்க சொல்றதுக்கு ஆளு உட்காரல. நில்லங்க
உன்னை தேடி வந்துட்டாங்க. அவங்க வாக்கு சொல்ல அனுப்பு.
அங்க நில்லையா நில்லையா? அவ சொல்ல நான் ஏற்க முடியுமா?
அவங்க
பொறுமையா இருக்கப்பா, பொறுமை.
நின்னுங்கண்ணா.
கீழே உட்காருமா நீ முதல்ல.
பின்னால கம்பி
அந்த பட்டா சொந்தமான குழப்பத்தை தீர்த்து வெகு விரைவில் உனக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி தந்தா போதுமா?
சாமி.
அது கோர்ட்டுக்கு போகாண்டாம்னு சொல்லிடுது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடைய பலனோடு உனக்கு வாங்கி தரேன். வேற என்ன வேணும்?
தொழில் ஒன்றுமே ஓட மாட்டேங்குது சாமி.
என்ன சொல்லிடுமா?
ஆலோ பிளாக்கு, பேவர் பிளாக்கு.
கண்ணை மூடு பார்ப்போம். கருப்பசாமி, இந்த கனியை கொண்டு போய் ஆலோ பிளாக்கு தயாரிக்க இடத்துல போடு. வெற்றிகரமாக நடக்கும். லோடு லோடா யாரும் போடு. உங்க சகோதரர் கால் வந்து அம்மா அங்கெல்லாம் இருக்கக்கூடாது.
அங்க போங்க எப்பா தம்பி, சொல்லி விடுங்க.
ஜப்கா ஜப்காமா ஜப்கா.
சரி, உள்ள போங்க, அந்த கேட்டுக்குள்ள போப்பா தம்பி. உங்களுக்கு அந்த சைடு நிக்க வைங்க, உங்களுக்கு பின்னாடி தான் நிக்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். என் கையில என்னடா வச்சிருப்பேன்? அந்த மாதிரி அருவாளை கொண்டு வந்து காட்டுதாரு. ஏன்பா கருப்பசாமி இந்த அருவாளை காட்டுதுன்னு கேட்டேன். அதை தூக்கி ரெடியா உள்ளத்துக்குள்ள வச்சிருக்காங்கப்பான்னு. அந்த பகையும் மனவேதனையும் அங்கே இருக்கு. புரியுதா? இதுல பங்கம் இல்லாம நடத்தணும். என்ன உன் சொத்தெல்லாம் உனக்கு வந்து சேர்ந்துருச்சா? கால் வந்துவான். அவனை மாற்ற முடியுமா முடியாதா? ஒரே வார்த்தை. சரி, என்ன கிணத்துக்குள்ள போய் கிடக்க யாரு? அப்படியா கேட்டு பார்ப்போம். மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால உன் குடும்பத்துல உங்களுக்கு பாத்தியப்பட்ட ஒருத்தர் தண்ணிக்குள்ள விழுந்து இறந்துட்டாராம். கேள்விப்பட்டிருக்கியா?
எலி
அந்த ஆத்மா உங்க குடும்பத்துல எல்லாரும் கும்பிட்டு கூத்தாடி வைக்கக்கூடிய ஒரு தெய்வம். ஆனா இப்போ அதுல உன் குடும்பத்தை சேர்ந்தவங்க கும்பிடல. உண்மையா இல்லையாடா? இப்போ உனக்கு வேற என்னப்பா வேணும்?
பங்காளி பிரச்சனை இருக்கக்கூடாது. என் மகனுக்கு நல்ல
பங்காளி பிரச்சனையில உனக்கு ஆபத்து இல்லாம காப்பாத்துறேன். அதுக்காக நான் அவங்கள திருத்துறதுனா முடியாது. உனக்கு ஆபத்து இல்லாம காப்பாத்துறேன்.
பொண்ணு என் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் கடன்
ஐப்பசியில் நடந்தாச்சு, வெற்றி ஆயிரும். புண்ணியமாயிரு, ஆனந்தப்படு. சோலார்பேட்டை யாருப்பா? சோலார்பேட்டை உட்கார்.
உட்கார முடியாது சார்.
இவனுக்கு உத்தியோகம் வாங்கி கொடுத்தா நீ சந்தோஷமாயிருவியா? இப்ப வரக்கூடிய இந்த எக்ஸாம் விஷயத்துல உங்களை பாஸ் ஆக்கி நான் வெற்றியாக வேலையை வாங்கி தரேன். ஒரு விஷயம்,
பெங்களூர்ல தான் வேலை செஞ்சுன்னு இருக்கேன் சாமி. நான் படிக்கலாம் படிக்கல, வேலை செஞ்சுன்னு இருக்கேன்.
அவர் உடம்பு உடம்பு முடியல.
இப்ப இந்த உடலில் இருக்கக்கூடிய கோளாறை நீக்கணும், அதையும் பண்ணித்தரேன். இந்த வேலையிலும் ஒரு ஏற்றம் இருக்கு, செம்மையா ஆக்கி தரேன். கால் ஒன்று உனக்கு என்னம்மா?
வீட்டுல பிரச்சனை,
ஒன்றும் வராது, தைரியமா.
பையன் பிரச்சனை, இன்னொரு பையன், இன்னும் சின்ன பையன்
இவன் யாரு? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான்?
அவன் வீட்டுல சண்டை போடுறான்.
வரலாம் பக்கத்துல வாடா.
கல்யாணம்
கால் நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள் உனக்கு இருக்கு. அதை தெளிவாக்கி நாலு மனிதனை போய் நடக்க வச்சு தந்தா போதுங்களா? கண்ணை முடிக்கா கொஞ்சம் சக்தியை கொடுக்க. இனிமேல் அந்த வலி உபாதை இருக்காது, எந்த பாதிப்பும் இல்லை. நீ நினைக்கிறது மாதிரி வித்தியாசமான நோயாக அது வராது. செய்து கொள்ளலாம். சந்தோஷமான மகளே, ஐஸ்வர்யமா. கால் வந்துட்டுவாமா? நீ பெத்த மகனை போய் நான் பார்த்தேன். அவசியமில்லாத ஜோடிகளை சேர்த்துக்கிட்டு ஊராடுதான். இப்ப தேரோட்ட திருவிழா மாதிரி அவன் மனசு எந்த நேரமும் குதூகூலமா இருக்கு. கெட்ட பழக்கத்தை கையில வச்சிருக்கான். உன்னைய கல்லை கொண்டு எரிய தயங்க மாட்டான் உத்தம மகன். கால் வந்துட்டுவான். ஆமாடா, நீ எல்லாம் பேசிடாத. அவனுடைய ஜாதகத்தை போய் பார்த்தேன். பதினஞ்சு நாளாவது உள்ள இருந்து வெளியே வரணுங்கிற கணக்கு அவனுக்கு இருக்கு. புரியுதா? அப்படி அவன் திருந்திதான் தெளிவடையணுங்கிற நிலைமை இருக்கு. அதுல உனக்கு ஆபத்து இல்லாம காப்பாத்தி வழிவகுத்து தாரேன்.
நெஞ்சு கோளாறு.
ஆபத்து இல்லாம ஆக்கி தாரேன். அப்படி நல்லா இனி நோய் இல்லை, பிணி இல்லை. நல்லா இரு மகளே.
பையனுக்கு படிப்பு.
கூட ஒரு.
உன் வீட்டுக்குள்ள எனக்கு உள்ள போக முடியலையே,
அதான் சாமி போன வாரமே கேட்டேன்.
அது என்னன்னு பார்த்தேன். ஒரு சக்தி இப்போதைக்கு உள்ளே போகக்கூடாதுன்னு தடுத்து நிற்கும். அந்த சக்தியை வெளியேற்றிட்டு உன் வீட்டுக்குள்ள நான் வந்து உட்கார்ந்து உனக்கு குழந்தையும் தந்து குபேரம் போன்ற வாழ்க்கையும் தந்தா போதுங்களா, செம்மையாக்கி தரேன். இப்போ உன் பொண்டாட்டி மனதுக்குள்ள வெறுத்து புலம்பிக்கிட்டு இருக்கான்.
இல்லை, வரவே
அவ மனசையும் செம்மையாக்கி வெட்டியாக்கி தரேன்.
தொழில் சுத்தமாக மூணு வாரமாக ஓட்டமே இல்லை.
தொழில் கிடைக்கும். இந்த கனியை கொண்டு வை, மக்கள் வருவாங்க. அதே குடியாத்தம் எல்லை கால் வந்துட்டு வரலாம். ஏய் என்னடா சும்மா இருக்கியா? என்ன
முன்னாடி தள்ளி உட்காரு.
அப்படியா? ஒரு பத்து பத்து இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இரண்டே கால் ஆண்டுகள் நீ பார்க்கிற தொழில் மன வருத்தத்துக்குரியதும் இடுப்புக்கு கீழ் வலி உபாதை போன்ற சூழ்நிலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு சொந்த ஊர்ல இருப்பதா இல்லையாங்கிற ஒரு மனக்குழப்பம் நெஞ்சில படபடத்துக்கிட்டு இருக்கு. இந்த கடன்களை தீர்த்து தொழிலை வளமாக்கி தந்தா போதுமா? வேற என்னப்பா வேணும்?
பசங்க நல்ல மாதிரியா படிச்சு.
ஒரு பையன் நல்லா படிச்சு முன்னேறிட்டான். இந்தா அடுத்த பிள்ளைக்கு அடுத்த பவரில் வெற்றியாக்கி உன்னை செம்மையாக்கி தரேன். நல்லா இருக்கும். உன்னுடைய இடத்துக்கு போய் பார்த்தேன். நீ நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் கொஞ்சம் மன உபாதைகளும் நஷ்டங்களும் நிறைய ஏற்பட்டு கடன் ஆயிடுது. இடமாற்றம் செய்யலாமாங்கிற ஒரு ஏக்கம் உள்ளத்துல இருக்கு. அதுக்கு தன்னுடைய பிள்ளைக்கே அடுத்து அந்த தொழிலை உருவாக்கி தந்தா நல்லா இருக்கும்னு ஒரு பீடமும் போட்டு வச்சிருக்கீங்க. இப்போ ஒரு அமௌண்ட் இருந்தால் இடத்த மாத்தி தெளிந்த ஒரு இடத்துல உருவாக்கிடலாம். அதுக்கு ஒரு இடத்த கொடுக்கணுங்கிறது இப்போ நிலைமை. கால் ஒன்று வரலாம். வந்து பதினேழரை லட்சத்துக்குள்ள அந்த இடத்த நான் வித்து தரதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். இருபத்தி ஒரு நாளைக்குள்ள அட்வான்ஸ் உன் கையில் கிடைக்கும். முதல்ல அஞ்சு லட்சம் அட்வான்ஸ் வாங்கு. அடுத்து பதினஞ்சு நாளில் பத்திரத்தை முடிச்சு முழு அமௌண்ட்டை பிடிச்சிருவோம். சரானாடா? இந்தா செம்மையாயிரு, நல்லா இரு. வேற என்னப்பா வேணும்?
அவனுக்கு என்ன
நல்வழியை காட்டித்தாரேன். இன்னும் எட்டு நாள் டைம் இருக்கு, வெற்றியாக்குவேன்.
பொண்ணு பொண்ணு கல்யாணம்.
ஆவணியில முடிச்சிருவேன், ஜெயிச்சிருவோம், ஆனந்தமா இருக்கலாம்.
உடல்நிலையில உடல்நிலையில
உடல்நிலை அடுத்து பேசுவோம். கருப்பசாமி அதே ஆந்திர தேசத்திலிருந்து மனவேதனையுடன் வந்த மகன். யாரெல்லாம் நான் வந்திய? One two three four. Hindi Hindu Hindu இவன் உனக்கு அண்ணனா?
ஆ,
ஓ தம்பி, அவன்
அவனும் பெரியப்பா பையன், பெரிய பெரியப்பா பையன்.
ஃப்ரெண்டு. கல்யாணம் முடிச்சது யார் இதுல?
ரெண்டு பேரும் முடிச்சுக்கிறாங்க.
இன்னொருத்தன் முடிக்கலையா?
முடிச்சுக்கிறேன், அவனும் முடிச்சு முடிச்சுக்கிறேன்.
காலில் வந்துட்டு வரலாம்.
போட்டோ
ஆ
போட்டோ எங்க தங்கச்சி.
இருக்கட்டும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். செய்யும் தொழிலால் பல லட்சங்கள் நஷ்டப்பட்டு மனவேதனை அடைந்ததுக்கு இருக்கீங்க. என்னடா தமிழ் தெரியுங்களா?
ஓகே.
அதனால இப்போ இந்த நஷ்டத்தை மீட்டதுக்கு தொழில் மாற்றம் கிடைக்குமா அல்லது இதே தொழிலையே வெற்றிகரமா நடத்தலாமாங்கிற ஒரு குழப்பம் உங்க உள்ளத்துல இருக்கு. நீங்க மட்டும் என்ன ஒரு ஏழு மணிக்கு மேல தனியை பார்த்து விவரம் தெரிஞ்சு போங்க.
கோர்ட்டில் ரெண்டு கேஸுக்கு சுவாமி.
அந்த கேஸ் விஷயமா நான் தனியை பேச வேண்டியிருக்கு, அதான் சொன்னேன்.
ஆ
ஏ தம்பி காட்டு.
தனியை என்னை பார்த்து போங்க, வழக்கை வெற்றி ஆகிக்கலாம். வா.
ரெண்டு, ஆ ரெண்டு கேஸ்.
என்ன சென்னை எம்ஜிஆர் நகர், நல்ல தெளிவா சொல்லுங்க.
எத்தனாவது தெரு? நம்பர் மூணு,
நம்பர் மூணு, மூணாவது தெரு, புலித்தேவர் தெரா,
அண்ணா வீதி.
அண்ணா வீதி. அந்த மார்க்கெட் ரோடு ரைட்டில் போய்விட அந்த பக்கம் உங்களுக்கு. மனைவியை பிரிந்து வாடும் மனிதன் யாரப்பா? எம்ஜிஆர் நகர். ஃபைனான்ஸ் தொழில் பார்த்து எல்லாம் இழந்து வேதனைப்பட்டு வந்தவன். இது யாரு இவங்க?
தம்பியோட அக்கா தங்கச்சி, தம்பியோட தங்கச்சி.
தங்கச்சி நல்ல பொண்ணு. கால் ஒன்று சொல்லலாம், மழை இல்லையே, முடிச்சிருவோம் இன்னைக்கு. உட்காரலாம்.
வந்து உட்காரலாம். யாரும் மனம் குழம்பக்கூடாது, தெளிவா இருக்கணும். மனம் குழம்பக்கூடாது, தெளிவா இருக்கணும். உடம்புக்குள்ள ஒரு தீய ஆவியை ஏக்கி தூங்க விடாம தடுத்து தற்கொலை பண்ணி கொள்வோமாங்கிற ஒரு முயற்சியில கொண்டு போய் உன் உள்ளத்தை இப்போ வச்சிருக்கு. உண்மையா? கால் ஒன்று வரலாம். நீ உட்காரு தங்கச்சி, எல்லாரும் எந்திரிச்சு வைக்க எனக்கு நேரம் இல்லை. முதல்ல அந்த ஆவிய வெளியேற்றிட்டு உன்னை நான் முதல்ல சுத்த உடம்பா ஆக்குதேன். ஆனந்தமா சாப்பிட்டு அமைதியா தூங்க வச்சு தாரேன். அதுக்கு பிறகு ஒரு தொழிலையும் உருவாக்கி இழந்த செல்வங்களை மீள வைக்கிறதுக்கு வேண்டிய வழியை வகுத்து தாரேன். போதுங்களா? நீங்க ரெண்டும் அங்க போங்க.